Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி பலன்கள். பொதுவாக சனி பகவான் கர்ம காரகன், தொழில் காரகன், ஆயுள் காரகன், கால்களுக்கு காரகன், ஒட்டுமொத்த உடலின் இயக்கத்துக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய சனி பகவான் இப்போ மீனமனையில் அமர்ந்திருக்கார். அந்த மீனமனையில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைகிறார். எப்ப அடைகிறார் அப்படின்னா பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று. அப்போ இது எது வரைக்கும் இருக்கிறது அப்படின்னா இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை, அதாவது இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள் வக்ர நிலையில் அமர்ந்து கொண்டு தனது பலனை கொடுக்க போகிறார். வக்ரம் என்பது தனது இயல்புக்கு மாறிய தன்மை. இதுவரைக்கும் உங்களுக்கு ஒரு கெடுபலன்கள் நடந்து கொண்டிருக்குன்னா இப்ப அப்படியே மாறப்போகிறது, நல்லதை கொடுக்க போகிறார் அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்படிப்பட்ட இந்த மீனத்தில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் வக்ர நிலை அடையும் போது என்ன பலனை கொடுக்க போகிறது என்பதைத்தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேசராசி என்பர்களே, சனியினுடைய வக்ர காலம் நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் எப்படி இருக்கும், என்ன பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, அதுவும் குறிப்பாக பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து மூன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை, அதாவது இந்த எண்பத்தி மூன்று நாட்கள் சனியினுடைய நட்சத்திரமான, அதாவது தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணமாகிறார். அதே போல நான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை இந்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள் குருவினுடைய நட்சத்திரமான பூரட்டாதியில பயணம் பண்றார். ஸோ இந்த காலகட்டத்தில் என்ன பலனை தரும் அப்படின்று டீட்டெயில நம்ம பார்க்கும் பொழுது, சனி பகவான் இந்த மேசராசி அல்லது மேச லக்ன அன்பர்களுக்கு யாரு அப்படின்னா பத்துக்கும் பதினொன்னுக்குரியவன், அதாவது தொழில் ஸ்தானத்தின் அதிபதியும் லாபஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த சனி பகவான். அந்த சனி பகவான் இப்ப எங்கே அமர்ந்திருக்கார் அப்படின்னா பனிரெண்டாம் இடம், உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார், அதாவது மீனமனையில் அமர்ந்திருக்கார். இப்போ சனி பகவான் வக்ரம் அடைகிறார். அப்போ பத்துக்குரியவன் பனிரெண்டில் இருக்கும்போது என்ன, தொழில் விரயமாகிறது, தொழிலில் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் டென்ஷன் ப்ரெஷர் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ வக்ரமாகிறது. அப்போ வக்ரம் என்ன, இயல்புக்கு மாறிய தன்மை. இதுவரைக்கும் ஒரு விரயம், ஒரு தடைஞ்சல், ஒரு பிரச்சனை என்று இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இப்போ அது நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும்.
தொழிலில் பிரச்சனை சந்தித்து கொண்டிருந்தவர்கள், தொழில் சரியாக நடக்கலையே என்கின்ற ஆதங்கத்தில் இருக்கின்றவர்கள், அல்லது தொழில் சரியாக அமையலையே என்று வருத்தத்தில் இருக்கின்றவர்கள், தொழில் நல்லபடியா நடக்கல, பொருளெல்லாம் அப்படியே தேங்கி நிற்கிறது, ஒரு விற்பனை ஆகலை, ஒரு புதிய ஒப்பந்தம் கிடைக்கல என்கின்ற மன வருத்தத்தில் இருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த வக்ர காலகட்டம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நூறு பர்சன்ட் அமையும். ஏன்னா வக்ரம்னாலே தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை, இதுவரைக்கும் வலியை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்ப வலியிலிருந்து நிவர்த்தி அடைய போகிறீர்கள் அப்படிங்கிறது அர்த்தம். ஒரு நல்ல வேலை கிடைக்கலையே என்று இருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக வேலையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற, ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கிற, பிடிச்ச வேலை அமையல, மேலதிகாரிகளால் பல கஷ்டங்களை சந்தித்து கொண்டிருக்கிறேன், கூட ஒர்க் பண்றவங்களை கூட சரியான அணுகுமுறை இல்லை, ஒரு வருத்தத்தோடு இருக்கக்கூடிய மேசத்துக்கு விடிவு காலம் அப்படின்னு நான் சொல்லுவேன். நல்லது நடக்க போகுது. ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு விரய சனியாக இருக்கு, சில விரயங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள். வேலை திருப்தி இல்லாத தன்மை இப்ப திருப்தி அடைய போகிறது. இந்த நூத்தி அதாவது இந்த நூத்தி முப்பத்தெட்டு நாட்கள் வந்து அழகா அற்புதமா வேலை, தொழில், வியாபாரம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த மேசராசி என்பர்கள். இது சரியான வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றேன். ஒரு சேஞ்சஸ் நடக்கணும், ஒரு மாற்றம் நடக்கணும், இந்த வேலையிலிருந்து இன்னொரு வேலைக்கு போகணும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல காலகட்டமாக அமைய போகுது அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் அதே சமயத்தில் இந்த சனி பகவான் தான் பாதகாதிபதியும் கூட இந்த மேசராசி என்பவர்களுக்கு. இப்போ சூப்பராக இருக்குது சார், எனக்கு எந்த பிரச்சனை இல்லை, வேலையில் நிம்மதியாக இருக்கிற, நல்ல செட்டிலாக இருக்கிற அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கணும். ஏன்னா பாதகத்தை செய்யக்கூடியவனும் அதே சனி பகவான் தான். அப்போ வேலையில நல்லா போய்கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கரெக்டாக சரியா இருக்கணும். ஏன்னா ஏதோ ஒரு தொந்தரவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது அர்த்தம். ஸோ அதையும் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த மேசராசி அன்பர்கள். சனி பகவான் பனிரெண்டாம் இடத்திலிருந்து தனது மூன்றாம் பார்வையாக ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ குடும்பத்தை கெடுத்து கொண்டிருந்த அந்த சனி பகவானால குடும்பத்தில் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு, அல்லது குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் கருத்து வேறுபாடுகளோடு ஏற்படுத்தி கொண்டிருந்த உங்களுக்கு இந்த மேசராசி என்பவர்களுக்கு இப்போ அது சரியாகக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன்னா இப்போ சனி வக்ரமாயிட்டார், வக்ரமாயி பார்க்குது. அப்போ நல்லது செஞ்சே ஆகணும், கெடுக்க முடியாது. அப்போ ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கெடுபலன்கள் குறைய போகிறது. குடும்பத்தில் அமைதி கிடைப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கும். உங்க பேச்சினால கெட்டவர்கள், வாக்கு, என் பேச்சையே எடுபடல சார், நான் என்னதான் நல்லது பேசினாலும் ஏதோ ஒரு குறை கண்டு கொண்டிருக்கிறாங்களே, நான் அதாவது என்னுடைய வாக்கு நல்லா இல்லை என்று இருக்கின்றவர்கள் இப்போ புரிஞ்சுக்குவாங்க. நீங்க சொன்னது சரிதான் என்று உணரக்கூடிய தன்மை இப்போ உருவாக்கும். அப்போ பேச்சு நன்றாக இருக்க போகிறது. குடும்பம் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகளை தரும். அதே சமயத்தில் தனம் பிரச்சனை கொடுத்து கொண்டு அல்லது தனம் எங்கே ஒரு இடத்தில் லாக்காய் கொண்டிருந்ததற்கெல்லாம் அந்த பிரச்சனையை சரி செய்வதற்காக அந்த சனி பகவானுடைய பார்வை அங்கு விழுகிறது. அப்ப தனத்தால் இருந்து வந்த பிரச்சனைகள், தடைகள் இது சரியாகக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைய போகிறது இந்த மேசராசி அன்பர்களுக்கு. அடுத்து அந்த சனி பகவான் ஆறாம் இடத்தை பார்த்து கெடுத்துட்டு இருந்தார். அதான் வேலை கிடைக்கல. ஆறாம் இடம் என்பது வேலை. இப்போ நல்ல வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். வேலை இல்லாத இந்த மேசராசி என்பவர்களுக்கு வேலை கிடைக்க போகிறது. கடன் என்கின்ற தன்மையை பார்க்கிறார். கடன் அடைப்பதோ அல்லது வாங்குவதற்கோ ஏதாவது ஒன்று வரும். கடனை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள். ஒரு சிலருக்கு என்ன, கடனை அடைச்சிடலாம், கடனை அடைச்சிட்டு தான் மற்ற வேலையை பார்க்கணும் அப்படிங்கிற சிந்தனை உருவாக்கும், ஸ்ட்ராங்காக உருவாக்கும். ஒரு சிலருக்கு கடனை வாங்கி தொழிலை அபிவிருத்தி பண்ணலாம். அப்போ வங்கியில் கடனை அப்ளை பண்ணால் கிடைச்சிருமா? கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ கடனை வாங்கி ஒரு சைடு அபிவிருத்தி செய்வதற்கு உகந்த காலகட்டமாக அமையும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கடனை அடைச்சிடலாம், இருக்கிற கடனை எப்படியாவது ஒன்று அடைச்சிடலாம், கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம் என்கின்ற எண்ணத்தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் நிறைய பேருக்கு உடல்நல தொந்தரவுகள், பிரச்சனை இருந்தது, ட்ரீட்மெண்ட் சரியாகலை, ஒரு இரண்டு மூன்று மாதங்களாக ஆஸ்பத்திரியில் காமிச்சிட்டு இருக்கோம், ஏதோ ஒன்று நடந்துகிட்டே இருக்குது, சரியாகவே மாட்டேங்குது என்கின்ற எண்ணத்தில் எந்த தன்மையில் இருக்கக்கூடிய மேசத்துக்கு அந்த உடல் நலம் சரியாகக்கூடிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அந்த காலகட்டத்தில் தான் உங்களுக்கு சரியான மருத்துவர்கள் உங்களுக்கு கிடைக்க பெறுவார்கள். சரியான ஆஸ்பத்திரிக்கு நீங்கள் அணுகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். நிறைய பேருக்கு எதிர்ப்பு, எதிரி எல்லாம் இருக்கும். இந்த காலகட்டம் பாருங்க, எதிர்ப்பு கொடுத்து கொண்டிருந்தவர்கள் அந்த எதிர்ப்பாளர்கள் உங்களோட பேசக்கூடிய தன்மை அல்லது சுமூகமாக கூடிய தன்மை.
அல்லது அவங்க எதிர்ப்பை விளைவித்ததன் மூலமாக உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் கெட்டது நடந்துட்டு இருந்தது, இந்த எதிர்ப்பால, போட்டியால, பொறாமையால ஏதாவது ஒரு டிசிஷன் மேக்கிங் குளறுபடி, தப்பு அப்படின்னு நினைச்சு கொண்டிருந்த அந்த டிசிஷன் அதுவே சரியாகக்கூடிய தன்மை. அந்த டிசிஷன் உங்களுக்கு சரிப்பட்டு அதன் மூலமாக நல்லது நடக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். நிறைய மேசராசி என்பர்கள் இந்த வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் இதுக்கெல்லாம் வேண்டவே வேண்டாம் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுத்துரும். வேண்டாங்க, நம்ம அந்த மாதிரி எதிர்ப்பு நெகட்டிவ் விஷயத்துக்கு வேண்டாம், பாசிட்டிவாக போகலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்கும். விரயமாக இருந்த விஷயங்கள் நல்லதாகும். ஒரு சிலர் வந்து வேண்டாம், வம்பு வழக்கே வேண்டாம்ப்பா, எங்களுக்கு பிரச்சனையே வேண்டாம், அதிலிருந்து ஒதுங்கி கொள்ளலாம் என்கின்ற உணர்வுகளை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அடுத்து பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். பத்தாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ தந்தை சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் இப்போ சுமூகமாகும். தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சின்ன சின்ன இடைஞ்சல்கள் இருந்ததெல்லாம் இப்போ காரியத்தில் ஜெயிக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஏற்கனவே குரு பாக்கியஸ்தானத்தை பார்த்து பாக்கியத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். சனி மட்டும் கெடுத்துட்டு இருந்தார். இப்ப சனியும் அதுக்கு சாதகமாக மாறப்போகிறது. அப்போ பாக்கியங்கள் வளரப்போகிறது. இந்த மேஷராசி என்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரப்போகிறது. வேலையில் நல்ல ப்ரமோஷன் கிடைக்கப் போகிறது. எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கப் போகிறது. அரசாங்க வேலை கிடைக்கப் போகிறது. பிள்ளைகள் செட்டில் ஆக போறாங்க. பிள்ளைகளை பற்றிய சிந்தனைகள் உங்களுக்கு சிறப்பு பெறும். ஒரு வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம்ங்கிறது இருக்கிறது. பிள்ளை பாக்கியம் இல்லாதவர்கள் பிள்ளை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஏன்னா சனியும் பார்த்தீங்கன்னா குருவின் நட்சத்திரத்துல பிரயாணம் பண்ண போறார் பத்தாவது மாசத்துல இருந்து. அப்ப குழந்தையை கொடுத்தே தீர வேண்டும் என்கின்ற நிர்பந்தங்களை உருவாக்கக்கூடிய தன்மையில குழந்தை பாக்கியம் கொடுத்தே தீரும். இந்த சனியை அது வரைக்கும் கெடுத்த விஷயங்கள் இப்போ பாக்கியத்தை அள்ளித்தர காத்து கொண்டிருக்கிறது இந்த வக்ர பெயர்ச்சியால. அப்ப மேசத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒரு நல்ல வக்ர பெயர்ச்சி காலகட்டமாக இந்த மேசத்துக்கு அமையும். தொட்டது துளங்கும். பனிரெண்டாம் இடத்தில் சனி உட்கார்ந்திருக்கார். வெளிநாட்டு பாக்கியத்தை தடை பண்ணி கொண்டிருந்தது. வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அந்த விஷயத்துல தடைகள் இருந்தது, ஒப்பந்தங்களை பிரச்சனை இருந்தது, ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயத்தில் நன்மைகள் நடக்கக்கூடிய வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட வெளிநாட்டு தொடர்புடைய அனைத்திலும் ஒரு நல்லது கொடுக்க போகிறது. தூக்கம், பன்னிரெண்டாம் இடம் தூக்கம். தூக்கத்தை கெடுத்து கொண்டிருந்தவர் இப்ப தூக்கம் வரப்போகுதுன்னு அர்த்தம். கொஞ்சம் நிம்மதி கிடக்கும், ஒரு நல்ல தூக்கம் இருக்குது அப்படிங்கிறத நீங்க நினைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வக்ர பயிற்சி அமைய போகுது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா நம்ம சொல்லலாம். இப்ப சொன்னது கோச்சார ரீதியாக சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி பலன்கள்.
சனி பகவான் உங்க ஜாதகத்தில் எப்படி இருக்கார் அப்படின்னு பாருங்க. ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்காரா, இல்ல உச்ச பலத்தோட இருக்காரா, இல்ல வர்க்கோத்தம பலம் பெற்று வலிமையாக இருக்கிறாரா, பாவ கிரகங்களின் தொடர்பில் இருக்கிறாரா, இல்ல உங்க ஜாதகத்திலேயே சனி வக்ர நிலையில் இருக்காரா, இல்ல ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகளினுடைய கனெக்டிவிட்டியில் இருக்காரா, அல்லது இந்த சனி பகவான் சுப கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்காரா என்பதை பொறுத்து அதன் பலன் வேறுபடும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.